ஹாய் நண்பர்களே, குட் மார்னிங். எனக்கு பேட் மார்னிங், ஓகேங்களா? என்னடா இன்னொருத்தர் காலைல பேட் மார்னிங்ன்றீங்களா? டெய்லி 4 மணிக்கு எழுந்தா என்னதாங்க அவருக்கு என் உடம்பு. அப்பா சாமி, எத்தனை லைட்டு போட்டுன்னு போகிறாரு சாமி, வேற லெவலுங்க. அத்தனை லைட்டு போட்டுன்னு போகிறாரு. டெய்லி 4 மணிக்கு எழுந்தா என்னங்க பண்ணுறது? நேற்று தான் 4 மணிக்கு, இன்றைக்கும் 4 மணிக்கு, ஓகேங்களா? இப்போ மணி 4 ஆகுது. 4 மணி முடிஞ்சு 5 மணி ஆயிடுச்சு. 5:30 மணிக்கெல்லாம் கஸ்டமர் வீட்டில் இருக்கணும். ஓ, இன்னும் 30 நிமிஷம் இருக்குது. எங்கடா இருக்கணும்னா, கடவுளே எல்லாரும் நல்லா இருக்கணும். அதாவது எங்கடா போகிறோன்னா, நான் இன்றைக்கி வந்து சென்னைக்கு போகிறேங்க, ஓகேங்களா? நேற்றும் சென்னைக்கு தான் போனேன், இன்றைக்கும் சென்னைக்கு தான் போகிறேன், ஓகேங்களா? மைக் எந்த அளவுக்கு கேட்குதுன்னு தெரியல, செம்ம குளிருது, காற்று உசு புஸ்கு புஸ்குன்னு அடிக்குது, ஓகேங்களா? வாய்ஸ் தெளிவாக கேட்குதா என்று தெரியவில்லை, ஓகேங்களா? புஸ் புஸ் புஸ்குன்னு காற்றடிக்குது. அதாவது நல்லா ஹெல்மெட்டை கீழே இறக்கணும், மைக்கை நல்லா கீழே இறக்கணும்னு நினைக்கிறேன். இத்தனைக்கும் 40ல் தான் போயிட்டுருக்கேன், தெரியுதுங்களா? என் வீடியோவில் உங்களுக்கே தெரியும், 40 தான். முன்னாடி பஸ்ஸு நிற்கிது பார்த்தீங்களா? தெரில, ஓகேங்களா? தெரிஞ்சுங்களா உங்களுக்கு? பின்னாடி பிரேக் லைட் எரியலைங்க பஸ்ஸில், பார்க்கிங் லைட்டும் எரியல. ஒன்லி அந்த வேலூர் மேலே சின்ன சின்ன குட்டி குட்டி லைட் எரியுது, அவ்வளோதான். போட்டோம், போட்டோம், சல்லுன்னு போயிடுவோம், நம்ம பொறுமையாக போவோம், ஓகேங்களா? அதாவது இது எப்படி சொல்கிறதுன்னா, என் வாழ்க்கையில் மட்டும் ஏழரை நாடு சனி வந்து விதி, சனி வந்து பயங்கரமாக விளையாடுதுங்க, ஓகேங்களா? ஏன் அப்படி விளையாடுதுன்னு எனக்கே தெரிலங்க. பயங்கரமாக விளையாடுது. ஓடி பிடிச்சி கண்ணாமூச்சி விளையாடுதான்னு தெரில. ஏன்னா எல்லா ஸ்டாப்பையும் நிற்கிறான். பஸ்ஸுனா அப்படி தான் இருக்குமோ, எல்லா ஸ்டாப்பையும் நின்று நின்று போகும் பொழுது என் வாழ்க்கையில் மட்டும் விதி எங்கெங்க விளையாடுதுன்னே தெரிலங்க. என் ஓனருக்கு நேற்று இந்த தெரிஞ்சுங்களா தெரில, உங்களுக்கு கை தெரிஞ்சுங்களா? பெட்ரோல் வந்து ரெட்டில் வந்து முக்கா டேங்க் கொடுத்தேன். அவர் வந்து ஈ கோட்டு கொஞ்சம் மேலே எடுத்துன்னு வந்து கொடுத்துட்டாரு, ஓகேங்களா? நம்ம ஏதோ கஷ்டப்பட்டு பெட்ரோல் போட்டு விட்டா அவர் காலி பண்ணி வச்சுட்டு போயிட்டாரு. சூப்பராக பண்ணிட்டாரு நேற்று. அதுவே கொஞ்சம் சரியில்லை, மனசு சரியில்லைங்க. என்னங்க காலைல பக்தி பாடல் போட்டுக்கிறாங்க. ஆஹா, பயங்கரமாக குளிர், இது குளிர். சூப்பர்ண்ணா, அப்படிதானே சல்லு புல்லுன்னு வரணும்ண்ணா. நான் பாருன்னு சிவனேன்னு போனால் கூட ஏழரை நாடு சனி என்ன விடாது போடுது. எங்கே போனாலும் என்ன பிரச்சனை பண்ணுறதுலேயே இருக்குதுங்க. என்னதாங்க பண்ணுறது? அப்படியே போனான்னு விட்டேன். இடிக்கிற மாதிரியே போயினுங்கிறாரு பாஸ், இடிக்கிற மாதிரியே போயினுங்கிறாரு. லாரி வேற அண்ணா அதுக்கு மேலே போயினுங்கிறாரு. ஆஹா, அவருக்கு என்ன அர்ஜென்ட்டோ. அதுக்கு பின்னாடி ஒரு பஸ் வருதுங்க, அதுவும் டூரிஸ்ட் பஸ்ஸா? ரைட்டு, எல்லாம் டைம் ஆயிடுச்சுல்ல, டைமுக்கு உள்ளே என்ட்ரி கொடுக்குறாங்க. வேலூர் உள்ள எல்லாம் லாங் போயிட்டு டைமுக்கு வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. அவ்வளோ வேகமாக அந்த லாரிக்காரங்க பஸ்ஸு பிரேக் அடிச்சோன்னு வச்சுட்டாரு பிரேக்கு.
அதாவது ஆஹா குளிருதுங்க. திருப்பி திருப்பி சொன்னதே சொல்லுங்க, எதனா புதுசாக சொல்கிறேன் அப்படின்றீங்களா? புரியுது. நீங்கள் யாருன்னா ஓகேங்களா, நீங்கள் யாருன்னா கடவுளை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எங்கள் வீட்டுக்கு வந்து அனுப்புங்க. ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குறாருங்க. ஏற்கனவே அம்மாவுக்கு மெடிசன் வாங்க முடியல, அதை வாங்க முடியல, இதை பண்ண முடியல, வேலை இல்லை, சம்பாதிக்க முடியலன்னு கஷ்டப்பட்டுருக்கிறேன். ஆனால் ரொம்ப வந்து எப்படின்னா கஷ்டத்து மேலே கஷ்டமாக கொடுக்குறாருங்க. எப்படின்னே தெரிலங்க. சார் எனக்கு மட்டும் எங்கேருந்து தான் அவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குறாருன்னே தெரிலங்க. ஒருவேளை லிஸ்ட்டு போட்டு வச்சுட்டு போகிறோம். ஒரு கஷ்டம் முடிஞ்சா இன்னொரு கஷ்டம் கொடுத்தா ஓகே, ஒரு கஷ்டமே முடியல. இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே சூசைட்லேருந்து இஎம்ஐக்கு வந்துக்கிறேன். ஓகேங்களா? இஎம்ஐ கொஞ்சம் கொஞ்சமாக பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டுங்கிறேன். அந்த பிரச்சனையை முடிச்சுட்டு அடுத்த பிரச்சனை ரெடி ஆகுதுங்க. என்னதாங்க பண்ணுறது, என் வாழ்க்கை இப்படி போயிட்டு இருக்குங்க. ஐயோ ஐயோ, போங்கண்ணா போங்கண்ணா போங்கண்ணா, நீங்கள் போங்கண்ணா. BLM ஓகேங்களா, டூரிஸ்ட் பஸ்ஸு இதெல்லாம் நான் வந்து கிளீனராக ஒர்க் பண்ணியிருந்தேன். ஓகேங்களா? ஸ்லீப்பர் தான் நினைக்கிறேன், ஸ்லீப்பர் தான், full AC sleeper, semi sleeper இருக்குது, சீட்டு வண்டியும் இருக்குது, பத்துன்னு போகிற வண்டியும் இருக்குது. காலையில் இன்னைக்கு வாய்ஸ் எப்படி கேட்குதுன்னு தெரில, கொஞ்சம் வேகமாக தான் பேசணும் என் ஃப்ரெண்டு சொல்லிட்டான். இந்த பஸ்ஸை நான் எத்தனை டைம் தான் ஓவர்டேக் பண்ணுறதுன்னு தெரில, கொஞ்சம் வேகமாக பேசுன்னு சொல்லிட்டேன் என் ஃப்ரெண்டு. ஓகேங்களா? ஏன்னா வாய்ஸ் சரியாக கேட்க மாட்டேங்குது. நேற்று தளபதி ஸ்பீச் வேற வேற லெவலு. ஈரோட்டில் விஜயமங்கலத்தில் பயங்கரமான ஸ்பீச்சு. பாதி கால்வாசி தான் பார்த்தேங்க இன்ஸ்டாகிராமில். பாட்டு வேற ரிலீஸ் ஆகுதா பார்க்கல. நைட்டு வந்து ஒரு 11 மணி ஆயிடுச்சு படுத்துன்னு தூங்குறதுக்கு. காலையில் இப்போ 4 மணிக்கெலாம் எழுந்துச்சிட்டேன். முன்னானத்தான் அதே மாதிரி தான் 11 12 ஆயிடுச்சு. காலையில் 4 மணிக்கெலாம் எழுந்துச்சிட்டேன். நேற்று ஒரு சம்பவம் நடந்துச்சுங்க. என்ன ஆச்சுன்னே தெரிலங்க எனக்கு. என்ன ஆச்சுன்னா அந்த சம்பவம் இன்னொரு நாள் வீடியோவில் சொல்கிறேன். நேற்று நடந்த சம்பவத்தை ஓகேங்களா. நேற்று 2 சம்பவம் நடந்துச்சு ஓகேங்களா. ஒரு சம்பவம் வந்து ஏன்டா வினோத்தை புலம்புற அப்படின்னா கண்டிப்பாக புலம்பி தான் ஆகணுங்க. வாழ்க்கையில் நடந்ததெல்லாம் சேவ் பண்ணி மெமரியில் வந்து ஏற்றி வச்சுக்கணும். மறக்க முடியாத அனுபவங்கள் அதெல்லாம் ஓகேங்களா. எத்தனை நாளானாலும் நம்ம லிஸ்ட்டு போட்டு வச்சுக்கணும் ஓகேங்களா. பெருமாள் நம்ம தாங்க, அதாவது நான் தான் ஓகேங்களா, நான் தான் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டுறேன். ஆனால் கடவுள் வந்து நான் நல்லா இருக்கக்கூடாதுன்னு என்கிட்ட வேண்டி சொல்றாரு பொழுது, நீ நல்லாவே இருக்கக்கூடாதா அப்படின்னு என்கிட்ட வேண்டிக்கிடா, உனக்கு நான் எவ்வளோ கஷ்டத்தை கொடுத்தாலும் நீ தாங்கக்கூடிய பாடிடா, அதாவது ஆனா எவ்வளோ அடித்தாலும் தாங்குறேண்ணா நீ அப்படின்ற மாதிரி, எவ்வளோ கொடுத்தாலும் நீ தாங்கக்கூடிய சக்தி உடம்புல இருக்குதுடா அப்படின்னு அதாவது எப்படி சொல்றதுன்னா, இப்போ ஒரு வண்டியில 100ல போயினுக்குறாங்க, அதே 100 வண்டி எல்லா டைமும் மெயின்டைன் பண்ண முடியாது இல்லைங்களா? ஓகேங்களா? அப்பப்போ கொஞ்சம் பிரேக் அடிக்கணும், அப்பப்போ கொஞ்சம் கியர் மாற்றணும், ஓகேங்களா? அப்பப்போ ஸ்லோ டவுன் பண்ணணும், ஓகேங்களா? அப்பப்போ கொஞ்சம் குறுக்கில் வருவாங்க, எல்லாத்தையும் சமாளிச்சு போகணும். அந்த மாதிரினா ஓகே. ஆனால் எப்பயுமே வந்து ஜீரோலேயே மெயின்டைன் பண்ணா டென்ஷன் ஆகுமா ஆகாதா? பிபி வருமா, சுகர் வருமா? ஓகேங்களா? உடம்புல இருக்கிற எப்படி சொல்றது அத்தனை ஹார்மோன்ஸ்லாம் டவுன் ஆகிடும், ஓகேங்களா? ஆஹா, கோட்டை கோயிலு கோட்டை கோயிலு இதெல்லாம் பனி பெய்யுது, உங்களுக்கு தெரியுதான்னு தெரிலங்க, சரியா பனி பெய்யுதுங்க. எப்படி சொல்றது, ஜீரோலேருந்து 1% மேலே ஏறுறேன், திரும்பி ஜீரோல இறக்கி விட்டுறாருங்க, ஓகேங்களா? என்னங்க பண்றது? 1%, ஒரே 1% மேலே போறேன், திரும்பி கீழே இறக்கி விட்டுறாரு. என்னதான் பண்றது சொல்லுங்க பார்ப்போம். முடியலங்க. அந்த கடவுளை யாருன்னா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மட்டும் வீட்டுக்கு அனுப்பிச்சு விடுங்க. அதாவது எப்படி சொல்றது, ரொம்ப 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 கேர்ஃபுல்லா இருங்க, ஓகேங்களா? ஏன்டா இன்னொருத்தர் இதை சொல்றேன்னா, கொஞ்சம் இல்லை, ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. எனக்கு ஒரு நடந்த சம்பவம் நேற்று, எனக்கு வந்து திடீர்னு ஒருத்தர், திடீர்னு இல்லை, ஓகேங்களா, ஒரு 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 மாசமாவே ஒரு கால் ஒன்று வந்துட்டு இருக்குங்க. அந்த காலை வந்து எனக்கு ஹிந்தியில பேச, ஹிந்தி வந்து எனக்கு கொஞ்சம் தான் தெரியும், ஆனால் புரியும், ஓகேங்களா? பேச வராது, ஓகேங்களா? ஹிந்தி வந்து எனக்கு கொஞ்சம் தான் தெரியும், பேச வராது. என்னடா வினோத்தேன்னா, ஹிந்திலேருந்து ஒருத்தர் ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி நீங்கள் கிரெடிட் பிலேருந்து பேசுகிறோம் அப்படின்னாரு. சரிங்க சொல்லுங்கள் என்ன விஷயம் அப்படின்னு கேட்டேன், ஓகேங்களா? இல்லைங்க உங்களுக்கு ஒருத்தரை தெரியுமான்னாரு. யாரை தெரியுமா? நம்மளுக்கு யாரா தெரியும், ஓகேங்களா? அவரு எப்படி சொல்கிறது, அவரை தெரியுமா தெரியுமான்னு கேட்டாங்க. ஒரு ஒரு மாசமா அந்த காலில் கேட்டிருந்தாங்க, இப்போ இல்லைங்கன்னு. அவர் வாங்கின லோனு ரீபே பண்ணல, அதாவது கட்டல, ஓகேங்களா? அவர் வாங்கின லோனை கட்டவே இல்லை அப்படின்னு தெரியுமா தெரியுமா தெரியுமான்னு கேட்டீங்கன்னா, நான் தெரியாதுங்க அப்படின்ட்டு விட்டேன், ஓகேங்களா? எனக்கு யாருன்னு தெரிஞ்சாதான் நம்ம சொல்றதுக்கு, ஓகேங்களா? அவர் என்ன பண்ணிக்கிறாரு தலைவர், எப்படி சொல்றது, நேற்று ஃபோன் பண்ணாங்க, ஓகேங்களா? நேற்று ஒரு ஃபோன் வந்துச்சு எனக்கு. அந்த ஒரு மாதம் கழிச்சு அதுக்கப்புறம் எனக்கு வந்து ஒரு ஃபோன் வந்துச்சு, ஓகேங்களா? ஒரு 3 மாதம் 4 மாதம் கழிச்சு அதுக்கப்புறம் எனக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு, ஓகேங்களா? அந்த ஃபோனில் யாரா அதுன்னு பார்த்தா நம்ம திருவள்ளூர்லேருந்து அட்வொகேட் பேசுகிறாரு, ஓகேங்களா? திருவள்ளூர்லேருந்து அட்வொகேட். ஆனால் நான் வந்து இருக்கிறது வேலூர், ஓகேங்களா? நம்ம வந்து வேலூர். திருவள்ளூர்ல நம்மளுக்கு என்ன வேலை இருக்குது? ஒன்று கார் விஷயமா டியூட்டி விஷயமா வேலைக்கு போயிருப்பேன், இல்லைன்னா வேற எதுவும் வேலை இல்லைங்க. நம்ம டியூட்டி விஷயமா தான் எங்கன்னா போவோம், வேற எதுவும் வேலை கிடையாது, ஓகேங்களா? நம்ம உண்டு செய்யணும் உண்டு, நம்ம வேலை உண்டு நம்ம உண்டுன்னு இருக்கோம், ஓகேங்களா? நம்மளுக்கு மட்டும் எங்கேருந்து தாண்டா பிரச்சனை வருது ச்சே அப்படின்ற மாதிரி இருக்குங்க. அதான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஜீரோலேருந்து 1 வரோம், சால்வ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக திரும்பி ஜீரோவே இறக்கி விட்டுறாருங்க. அப்படியே எப்படி சொல்றது, என்னடா வாழ்க்கை இது, செத்து போயிடலாமான்ற ஒரு வாழ்க்கைக்கு தள்ள போடுறோம் பார்த்தீங்களா? அதுதாங்க.
செத்து போயிடணுங்க அப்படின்ற மாதிரி அந்த அளவுக்கு தள்ளப்பட்டேன். ஓகேங்களா? பயங்கரமாக பயங்கரமாக, கொஞ்சம் நெஞ்சம் இல்லை, பயங்கரமாக. அதாவது புது பஸ் ஸ்டாண்ட் வந்துருக்கிறேன். வள்ளிமலை போயிட்டு வள்ளிமலையிலேருந்து கசம், ஓகேங்களா? வள்ளிமலை ரோடு கசம், வள்ளிமலை கிடையாது, வள்ளிமலை ரோடு கசம் கசம் கசம். அங்கே ஒரு சிஎம்சி ஹாஸ்பிட்டல் இருக்குது. அங்கே தான் வந்து இப்போ காரை எடுக்கணும். எடுத்து ஐ ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரணும் சென்னையில். ஐ ஹாஸ்பிட்டல்னா அரவிந்தரா இல்லை அகர்வாலா, நம்ம பார்த்த அகர்வாலா, ஆழ்வார்பேட்டையா இல்லை சந்திராலயா, சந்திராவா சந்திராலயாவா ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குங்களா, சங்கர் நேத்ராலயா, சங்கர் நேத்ராலயாவான்னு தெரில. ஓகேங்களா? அங்கே போயிட்டு வரணும். அதாங்க அட்வொகேட் ஃபோன் பண்ணி இந்த மாதிரிப்பா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்னாரு. சார் சொல்லுங்கள் சார், நான் என்ன சார் பண்ணோம் அப்படின்னு. இல்லைப்பா உங்களுக்கு பரத்னு ஒருத்தர் தெரியுமா அப்படின்னு கேட்டார். என்னங்க சார் சொல்கிறீங்க, எனக்கு பரத்தெல்லாம் தெரியாதுங்க சார். ஏன் சார் சொல்லுங்கள் சார் அப்படி. இல்லைப்பா அவர் கிரெடிட் பில்ல வந்து லோன் எடுத்திருக்காரு 30,000, அந்த லோனை வந்து கட்டல ஓகேங்களா அப்படின்னாரு. அந்த லோனை கட்டலைங்க அப்படின்னு சொன்னோடனே எனக்கு ஷாக் ஆயிடுச்சு. என்னடா இது, எனக்கு பரத்தும் தெரியாது, அவர் லோன் வாங்கி எனக்கு எப்படி தெரியும் ஓகேங்களா? அவர் லோனை, அதாவது எப்படி சொல்றது, நம்ம அக்கம் ஃப்ரெண்டு, நம்ம பக்கத்துல இருக்கிற ஃப்ரெண்டுக்கே நம்ம லோன் வாங்கி தர மாட்டோம். ஏன்னா அவங்க நம்மளுக்கு ஷூரிட்டி போட்டாதான் நம்ம வேணா ஷூரிட்டி போடுறது கூட இல்லை, நம்ம டாக்குமெண்ட் கொடுத்து நம்ம பேர்ல லோன் வாங்குறது. ஆல்ரெடி நான் எங்க ஓனருக்கு ஹெல்ப் பண்ணதே மாட்டின்னு செத்துன்னு இன்சூரன்ஸ் இது ஸ்ரீராமில் ஓகேங்களா. நான் வந்து அவர் நல்லா இருக்கணும்னு நினச்சேன். ஆனால் அவரு எனக்கு வச்சுட்டு போனார் ஆப்பு. 1.5 லட்சம் காசு கொடுத்து, 2 லட்சம், அதான் 2 லட்சம் கடன் வாங்கி லோன் கொடுத்து ஓகேங்களா, 2 லட்சம் லோன் வாங்கி கொடுத்து எனக்கு ஒரு ரூபா கூட தரல, அதை ஏமாத்திட்டாரு ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீராமில் வந்து என் பேர்ல ஷூரிட்டி போடுறா போடுறா போடுறான்னு சொல்லி என் பேர்ல ஒரு காரை வந்து ரீஃபைனான்ஸ் போட்டு அது ஒரு 5 லட்சம் வாங்கி கொரோனாலேயே வந்து அது 7 லட்சத்துக்கு கட்டாம போயிட்டு அந்த காரை விற்கிறதுக்கு போய் அந்த காரை வந்து நான் எத்தனை போய் அதை தான் வந்து இது பண்ணி விட்டேன். எப்படி சொல்றது, அந்த காரை எடுத்துன்னு போய் மேனேஜர்கிட்ட பேசி யார்லேருந்து நான் எத்தனை போங்கன்னு சொல்லி அதுக்கப்புறம் வந்து அந்த காரை வந்து இது பண்ணி விட்டேன் ஓகேங்களா. காரை எடுத்துன்னு போயிட்டாங்க. அவர் அந்த காரை வித்துடலான்லாம் பிளான் பண்ணாரு ஓகேங்களா. இவ்வளோ விஷயம் நடந்திருக்குங்க ஓகேங்களா. நம்ம வந்து இதுக்கு அதாவது போன வருஷம் ஓகேங்களா, போன வருஷம் ஜூன் மாதம் ஓகேங்களா, ஜூன் மாதம் வந்து இந்த லோனை வாங்கியிருக்காங்க ஓகேங்களா. எனக்கே தெரியாதுங்க. போன வருஷம் ஜூன் மாதம், அதாவது 24, இந்த வருஷம் ஜூன் மாதம் ஒரு வருஷம் முடிஞ்சு June, July, August, September, October, November, December ஓகேங்களா. இப்போ ஜனவரியே வரப்போகுது, 2026 வரப்போகுதுன்னு வச்சிங்கன்னா 1.5 வருஷம் ஆகுது இந்த லோனை வாங்கி அவரு. ஆனால் கட்டலை ஓகேங்களா. கட்ட காணும் பொழுது ஒரு டிவாவது கட்டினாரான்னு எனக்கு தெரில.
அவங்க ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பார்த்துருப்பாங்க, எடுக்கல. ஓகேங்களா? நேரில் வர முடியாது. ஆன்லைன் லோனை பொறுத்தவரையிலும் நேரில் வர முடியாது. நானே கிரெடிட்டு 24ல ஒரு 13,000 ரூபாய் வாங்கினதே 6,000, ஒரு 13,500 ரூபா கட்டணும். அதுக்கே காசு இல்லாமல் சுற்றின்னு இருக்கிறேன். எனக்கு மட்டும் எங்கேருந்துடா பிரச்சனை புதுசு புதுசாக இருக்குது. நானே இஎம்ஐ கட்டல, இன்னும் பைக் டியூவே கட்டலைங்க இன்னைக்கு. ஓகேங்களா? இன்னைக்கு என்ன டேட்டு? 5 தேதி ஆகி போச்சு. 5ஆ 18 தேதி, 18 முடிஞ்சு 19 ஆகுது. ஓகேங்களா? 19 ஆகுது, இன்னும் பைக் டியூ கட்டல. அவன் என்னைக்கு வந்து வீட்டாண்ட வந்து பைக்கு தூக்கின்னு போவான்னு தெரில. நம்மளோட நிலைமை இப்படி இருக்கு. ஃபைனான்ஸ் கட்டுறதா இல்லை டியூ கட்டுறதா, வேலையே இல்லை. ஒரு பிரச்சனை முடிஞ்சா அடுத்த பிரச்சனை ரெடியாக இருக்குதுங்க. இப்போ நான் திருவள்ளூர்லேருந்து ஃபோன் பண்ணாங்கல்ல பார்த்தீங்களா, அந்த மாதிரி பரத்தை தெரியுமான்னு கேட்டாங்க. தெரியாதுன்னு சொல்லிட்டேன். அவர் என்னன்ட்டாரு, உன்னோட ஆதார் கார்டு ஃபோட்டோ, ஓகேங்களா, ஓடிபி, ஓகேங்களா, ஓடிபி ப்ளஸ் வந்து அவர் கட்டலைன்னா நீ கட்டுறன்னு வந்து ஏற்றுன்னு இருக்க அப்படின்னா எப்படி இருக்கும்? நல்லா கேட்டுங்க. அதாவது என்னோட ஆதார் கார்டு, என் ஃபோட்டோ, ஓகேங்களா, என் ஓடிபி, ஓகேங்களா, மெசேஜோட ஓடிபி, ஓகேங்களா. எனக்கு வாய்ஸ் கேக்குதான்னு தெரில, லாரியெல்லாம் போயிட்டுருக்கு. ஓடிபி, ஓகேங்களா, ஓடிபி ப்ளஸ் வந்து ஃபோட்டோ, ஓடிபி, அப்புறம் வந்து ஆதார் கார்டு, ஓகேங்களா. இது இல்லாமல் வந்து நான் வந்து அவருக்கு, அவர் வந்து கட்டலைன்னா நான் 30,000 வந்து நான் வந்து கட்டுறேன்னு வந்து எழுதி கொடுத்தனா இல்லை இது பண்ணணும்னு தெரில. ஓகேங்களா? இது வந்து நான் கொடுத்துருக்கேன் அப்படின்னு எனக்கு சொல்கிறாருங்க. எனக்கு அப்படியே வாரி போட்டுச்சு. இதுக்கு நான் அதான் மறுபடியும் ஃபோன் பண்ணேன் அவருக்கு. அவருக்கு ஃபோன் பண்ணி, சார் நான் லோன் வாங்கினேன்னா இல்லை அவர் லோன் வாங்கினாரா அப்படின்னு கேட்டேன். இல்லைப்பா நீ வாங்கலை, அவர் வந்து உன் பேர்ல வாங்கலை, உன்னை வந்து எப்படி சொல்றது மிஸ்பிஹேவா ஏதோ ஒன்று சொன்னாருங்க. அதான் என்னை வந்து யூஸ் பண்ணிட்டார். ஓகேங்களா? எனக்கே தெரியாம என்னை வந்து யூஸ் பண்ணியிருக்காரு. ஆனால் நான் என்னங்க பாவம் பண்ணேன்? நான் பாட்டுன்னு சிவனேன்னு வேலூர்ல இருக்கிறேன், அவரு திருவள்ளூர்ல இருக்கிறாரு. என்ன எப்படிங்க யூஸ் பண்ணாரு? அதான் எனக்கு ஒண்ணுமே புரியல. ஃப்ரெண்டை கேட்டா, பா உனக்கே தெரியாம உன் கையெழுத்து போட முடியும்பா அப்படின்னாரு. சரி ரைட்டு, என் கையெழுத்தை போட முடியும், ஏன் ஓடிபி எடுக்க முடியுமானா அது எனக்கு தெரியலங்க. ஓகேங்களா? யாருன்னா தெரிஞ்சா சொல்லுங்க. நான் சொல்லாம அந்த ஓடிபி எடுக்க முடியாது. ஒன்று. ஆதார் கார்டு வந்து எங்கன்னா நான் கூகுள் டிரைவர்ல தான் அப்டேட் பண்ணி வச்சுக்கிறேன். ஓகேங்களா? எப்படின்னா நம்மளுக்கு இந்த கூகுள் அக்கௌண்ட் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த அக்கௌண்ட்ல வந்து கேலரியில ஃபோட்டோல போட்டு வச்சிருக்கேன். ஓகேங்களா? இதுக்கப்புறம் அதில் ரூட்டு கூட எல்லா டாக்குமெண்ட்டும் டெலீட் பண்ணும் பொழுது இந்த licence, Aadhaar card, bank passbook எல்லாமே, பாஸ்போர்ட் வரலுமே போட்டு வச்சுக்கிறாங்க. எல்லாத்தையும் அதுல இருந்து டெலீட் பண்ணும் பொழுது எங்க தாண்டா வச்சுக்கிறது, நிம்மதியாவே விட மாட்டீங்களாடா. ஒரு போன்ல வந்து எல்லாமே வச்சுக்கிறோம் பத்திரமா, அதில் கூட வைக்க முடியாது பொழுது. இது நம்ம யார் மேல போய் தப்பு சொல்றது? கூகுள் மேல போய் தப்பு சொல்லலாமா? கூகுள் வந்து நம்மளுக்கு எல்லாமே இது பண்ணிட்டாங்கன்னு நம்ம பாட்டுன்னு சிவனேன்னு போயின்னு வரோம்டா, எவன் பேச்சுக்கும் போகாம.
ஏதோ வீடியோ எடுத்தோமா அதுவே ட்ரெண்டிங் ஆக மாட்டேங்குது, கடுப்புல சுத்தி இருக்கிறேன். ஒரு பக்கம் அம்மாவுக்கு சுகர் வாங்கிறதுக்கு காசு இல்லை, ஓகேங்களா? சுகர் மாத்திரை வாங்கணும், அவங்களுக்கு பாகாவத்துக்கு கூட்டு போகணும், பத்தாத்துக்கு இப்போ ஹாஸ்பிட்டல் மாத்திட்டேன், அவங்களுக்கு சுத்துறதே எனக்கு சரியாகுது. நான் கூட இது வரலாம் ஹாஸ்பிட்டல் போனதில்லடா. என் பிரச்சனையும் 1008 பிரச்சனை இருக்குது. இப்போ புதுசா இது என்ன, இப்போ அவர் கட்டலைன்னா அந்த கோர்ட்ல என்ன சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரிலங்க. 30,000 நீ கட்டுன்னுவாங்களா, இல்லை அங்கே போனால் எனக்கு கை கால்லாம் உதிருதுங்க. ஏற்கனவே ஃபர்ஸ்ட்டு தடவை வந்து ஒரு கோர்ட்டுக்கு போனேன், ரெண்டாவது தடவை இந்த கோர்ட்டு, ஓகேங்களா? மூணாவது தடவை இதோட 3 கோர்ட்டு ஏறிக்கிறேன். போலீஸ் ஸ்டேஷனு கோர்ட்டு, இந்த வயசுலேயே போலீஸ் ஸ்டேஷனு கோர்ட்டு. 90s கிட்ஸோட சாபத்தை பார்த்தீங்களா? 2K kids அனுபவிக்கிறதெல்லாம் 90s kids அனுபவிக்கிறோன்ற மாதிரி கதையா இருக்குங்க. நான் பாட்டுன்னு செய்யணும்னு போயிருந்தாலும் என்னை வந்து பிரேக் பிடிச்சி பிரேக் பிடிச்சி வந்து கேட்குறாங்க. அதான் என்ன பண்றது, நம்மளோட வாழ்க்கை இப்படிதான் நடக்கணும்ன்றது எழுதி வச்சிருந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. அதாவது இப்போ கோர்ட்ல போனா என்ன சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியலங்க. கை காலெல்லாம் உதிருதுன்னு நினைச்சாலே நேத்துல இருந்து அப்படியே ஒரு பக்கம் இன்னொரு பிரச்சனை, அது நாளைக்கு சொல்றேன், ஓகேங்களா? நேற்று நடந்த பிரச்சனை இன்னும் மீண்டு வர முடியல, ஓகேங்களா? இப்ப அந்த கோர்ட்ல இருந்து என்னால இன்னும் மீண்டு வரல. இப்ப கோர்ட்டுக்கு போய் அவங்க இப்ப ஃபைன் கட்ட சொன்னாங்கன்னா அதுக்கு காசு என்கிட்ட இல்லை. ஏற்கனவே நேற்று ஐபோனை வித்துட்டு இருப்பேன், அவ்வளோ டென்ஷன் எனக்கு, பிபி, ஓகேங்களா? ஏற்கனவே ஐபிபி இருக்குன்றாங்க. ஐயோ, ஜீரோல இருந்து ஐபிபி ஆயிடுச்சு. இவங்க பண்ற கூத்தெல்லாம் பார்த்தா எனக்கு வாழவே பிடிக்கலங்க. எவனா நிம்மதியா ஓடி போடலாம்டா அப்படின்றது. நானே எவனா லோன் வாங்கி கொடுப்பானா, இஎம்ஐல போன் வாங்கி கொடுப்பானா, நான் ஊருக்கெல்லாம் செஞ்சேங்க, இன்னைக்கு எனக்கு எவனா செய்ய மாட்டான், அப்படி சுத்தி நிற்கிறேன். ஓ, என் வாழ்க்கை மட்டும் எங்க இருக்குது? நான் என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியலங்க. அதை பத்தி பேசினாலே யோசிச்சாலே பக்கு பக்கு பக்குன்னு இருக்குது. இப்போ மூணாவது டைம் கோர்ட் வாசல், ஓகேங்களா? அவங்க ஒரே வார்த்தை சொல்லிட்டாங்கப்பா, உங்க வீட்டுக்கு சார், அதான் நான் ஒரே வார்த்தை சொன்னேன் சார், மறுபடியும் ஃபோன் பண்ணணும் சார், நான் என்ன பண்ணட்டும் அதுக்கு மட்டும் ஏதாவது ஐடியா சொல்லுங்க சார் அப்படின்னு அவர்கிட்ட கேட்டேன். சார் உங்கள் வீட்டுக்கு வக்கீல் நோட்டீஸ் வரும், உங்கள் வீட்டுக்கு வக்கீல் நோட்டீஸ் வந்தவொடனே நீ கிளம்பி வந்து இதுக்கு வந்துருப்பா, திருவள்ளூர் வந்துருப்பா. திருவள்ளூர் வர்றது பிரச்சனை இல்லை, இப்போ வர்றதுக்கு பஸ் பேர் செலவாகும், அன்னைக்கு டியூட்டி போச்சு, சாப்பாடு செலவு, ஓகேங்களா? கோர்ட்டில் காசு கட்ட சொன்னாங்கன்னா கோர்ட்டில் காசு, திரும்பி அடுத்த வாய்தா போட்டாங்கன்னா அதுக்கு காசு, அதுக்கு அன்னைக்கு டியூட்டி போயிடும், ஓகேங்களா? ஏற்கனவே எனக்கு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குதுங்க. இப்போ இதுல இது ஒரு புது பிரச்சனையா? ஸோ வாங்கினவன், அதாவது எப்படி சொல்றதுன்னா, திருடின ஒருத்தன், ஓகேங்களா? திருட வழி காட்டினான் பாரு, அவன் தான் மாட்டி நீங்க முடிக்கிறான்ற கதையா இது. திருடினவன் தப்பிச்சிட்டான், ஓகேங்களா? என்னங்க பண்றது? நான் எங்கேயோ சிவனேன்னு போயின்னு வரேங்க. நான் என்ன திருட அவனுக்கு ரூட்டா போட்டு கொடுத்தேன்? ஒரு தவறுமே செய்யல. இப்போ கோர்ட்ல போனோன்னா என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. அந்த 30,000 நீ கட்டுப்பா, இல்லைன்னா உன் மேல கேஸை போட்டு உன்னை உள்ள தூக்கி வச்சிருவேன்னு வாங்களா, என்ன பண்ணுவாங்கன்னே தெரியலங்க.
நேற்றெல்லாம் வந்து எப்படி சொல்கிறது, வண்டியே ஓட்ட முடியல என்னால். காட்பாடி ஜங்ஷனுங்க, ஓகேங்களா? காட்பாடி பிரிட்ஜு. நேற்றெல்லாம் என்னால் வண்டியே ஓட்ட முடியலங்க. ஏன்னா எப்படி சொல்கிறது, செம்மையாக வந்து கை கால்லாம் உதிருது. ஏன்னா நினச்சே பார்க்க முடியலங்க. அதாங்க பிரிட்ஜு, ஓகேங்களா? காட்பாடி பிரிட்ஜ். என்னால் நினச்சே பார்க்க முடியலங்க. இப்போ கோர்ட்டில் போனால் என்ன சொல்லுவாங்க, உள்ள தூக்கி வச்சிருவாங்களோ? எங்கள் அப்பா ஏற்கனவே என்னை எப்படா வீட்டை விட்டு துரத்தலான்னு பிளான் பண்ணுகிறாரு. இவங்களுக்கு நல்லா எங்கள் அப்பாவுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஆதாரத்தை அனுப்புறாங்க பாருங்க. இப்போ கோர்ட்ல இருந்து வக்கீல் நோட்டீஸ் வந்தோன்னா எங்கள் அப்பா ஏற்கனவே வந்து ஸ்ரீராம்ல இருந்து 10 வக்கீல் நோட்டீஸ், ஓகேங்களா? கார் டியூ கட்டல, அப்புறம் வந்து காரை தூக்க போறேன், ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து இவ்வளோதான் லோன் இருக்குது, செட்டில்மெண்ட் நீங்கள் செட்டில் பண்ணுறீங்களான்னு எவ்வளோதாங்க சமாளிப்பேன். அப்பா சாமி, முடியலடா சாமி. வள்ளிமலை வந்துட்டேங்க. ரைட் திரும்பினா வள்ளிமலை, ஓகேங்களா? நம்ம வள்ளிமலை வந்தாச்சு. கஸ்டமருக்கு கால் பண்ணி பேசிடுவோம். எவ்வளோ தான்டா சமாளிப்பேன்டி, முடியலடா சத்தியமாடி. அதான் நான் வாழவே புரியலங்க. எங்கன்னா போயிடலாங்க. 90s கிட்ஸோட வாழ்க்கை ஏன்னா அப்படி இருக்குதுன்னு தெரியல. ஏற்கனவே பெரிய கடமை இருக்குது. அப்பா அம்மாவை பார்த்துக்கணும், வீட்டை பார்த்துக்கணும், நம்மளை பார்த்துக்கணும். ஆனால் இந்த மனுஷங்களோட லைஃப் ஏன்டா இப்படி இருக்குது? எவன் பிரச்சனையும் போலனாலும் பிரச்சனை ஏறி ஏறி வந்து எட்டி எட்டி உதவிக்குமான்னுவாங்களே, அந்த மாதிரி இருக்குதுடா. என்னதான் பண்ணுறதுன்னு தெரிலங்க. இப்போ வந்து திங்கக்கிழமைக்குள்ள வக்கீல் நோட்டீஸ் வரும்னாங்க. என்ன பண்ணுறது ஒன்றுமே புரியலைங்க. இதில் ரைட் எடுக்கணும் நம்ம, ஓகேங்களா? கஸ்டமர் வீடு வந்து இங்கே கேட்டுக்கு முன்னாடி இருக்கான். இந்த ரோட்டில், கசம் ரோட்டில் வந்து கேட்டுக்கு முன்னாடி இருக்கான். பாருங்க, பிரேக் அடிச்சா அப்படியே லாக் ஆகுதுங்க. ஃப்ரண்ட் வீலு இது தண்ணி பட்டா அப்படியே ஜாம் ஆயிடுது. வண்டியில் பிரேக் ஃபெயிலியர் மாடலுங்க. Brake issue, brake bush fault இருக்குதுங்க. எல்லா ஸ்பெண்டர்லையும் அந்த ஃபால்ட் இருக்கான்னு தெரியல. ஆனால் என் ஃப்ரெண்டை கேட்டால் என் வண்டியிலையும் ஃபால்ட் இருக்குண்ணா அப்படின்றாரு, ஓகேங்களா? ஃப்ரண்ட் பிரேக் ஆச்சுன்னா அப்படியே லடக்குன்னு ஒரு மாதிரி லாக் ஆகுது வீலு, ஓகேங்களா? பேக்கு ஆச்சுன்னா பர்க் பர்க் பர்க்னு சவுண்ட் வருது. ஃப்ரண்ட் ஆச்சா ஒரு மாதிரி லாக் ஆகுது. என்ன பண்ணுறதுன்னு தெரியலங்க எனக்கு. அப்படியே பக்கு பக்கு பக்குன்னு இருக்குது. இப்போ கோர்ட்டுக்கு போகணும்னா அங்கே போலீஸ் எதனா காசு கேட்பாங்களா, இல்லை அட்வொகேட் எதனா காசு கட்ட சொல்லுவாங்களா, இல்லை அட்வொகேட் காசு கேட்பாங்களா, எனக்கு எதுவுமே தெரியாதுங்க. இதை கூட வீடியோ போடலாமான்றது எனக்கு தெரியாது. இதை போட்டால் கூட எதனா நம்ம மேலே திருப்பி கேஸை போட்டுருவாங்களோ. இப்போ நான் போய் அட்டன் பண்ணலன்னா கூட என்ன சொல்லுவாங்க தெரியுமா, வீட்டுக்கு வந்து, ஏன்னா வீட்டுக்கு வந்து எங்கள் அம்மா வாங்கி வைக்கலன்னு வச்சுங்க, இல்லை வாங்கி தூக்கி போட்டாங்க, இல்லை வாங்கி எங்கன்னா மறைச்சி எனக்கே தெரியாம வச்சுட்டாங்கன்னா கூட நான் என்ன பண்ணுறது, ஓகேங்களா? என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஐடியாவே தெரிலங்க சத்தியமா, ஓகேங்களா? அப்போ வந்து நம்ம வந்து நான் ஓகே, ஒரு கோர்ட்ல இருந்து ஹியரிங் வந்துச்சுன்னா கம்பல்சரி நம்ம போயாகணும். அதாவது கோர்ட்ல இருந்து ஒரு லெட்டர் வந்துச்சு, ஒரு ஸ்டேஷனுக்கு வர சொல்றாங்கன்னா நம்ம வந்து ஒரு லெட்டர் வந்துச்சு, ஒரு ஸ்டேஷன்ல இருந்து கூப்பிட்றாங்கன்னா கம்பல்சரி போயே ஆகணும். நம்ம போகாத பட்சத்துக்கு அவங்க போலீஸ் விட்டு தூக்க பார்ப்பாங்க. இவர் வந்து மிஸ், அதாவது மிஸ் ஆயிட்டாரு, ஓகேங்களா, இவர் தான் அந்த கடனை வாங்கினதுக்கு உடனே அப்படின்னு நம்ம மேல திருப்பிடுவாங்க, ஓகேங்களா?
நம்ம செய்யாத தவறுக்கு கூட நம்மளே ஒரு காரணமாயிடுவோங்கள. ஆனா என்னங்க பண்றது, ஒரு இயரிங் அனுப்பிச்சு நம்ம ஃபர்ஸ்ட் போகலன்னா ரெண்டாவது இயரிங் அனுப்புவாங்க, ரெண்டாவது இயரிங் அனுப்பிச்சு மூணாவது இயரிங், ஓகேங்களா, நாலாவது இயரிங்ல தான் தூக்கிடுவாங்க. என்ன நினைக்கிறேன், எனக்கு சரியா தெரியலங்க. இந்த கோர்ட்டு வாசல்லாம் நான் மிதிச்சதில்லை. ரெண்டாவது டைம் மூணாவது டைம் இதோட மிதிக்கிறேன். ஓகேங்களா? இந்த வயசுலேயே போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு சுற்றி இருந்தேன்னா என்ன பண்றது? ஏற்கனவே எங்கள் சொந்தக்காரங்க அப்படியே எப்படி சொல்றது, என்ன சொல்றது, ரொம்ப வந்து நான் ரொம்ப பாராட்டுறாங்க, பாராட்டக்கூடிய விஷயமா பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? இப்போ வேற இதெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்படியே ஏற்கனவே ரொம்ப சந்தோஷமா சிரிப்பாங்க. ஓகேங்களா? ஒரு பக்கம் சிரிப்பாங்க, ஒரு பக்கம் அழுவாங்க. ஏன்னா என் மேல அவ்வளோ பாசங்க எங்கள் சொந்தக்காரங்களுக்கு. என்னை கரிச்சு கொட்டுறதுல தான் அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். ஓகேங்களா? என்னை அப்படியே கடு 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 கடுன்னு அவங்களுக்கு வந்து எப்படி தெரியுமா, நம்ம அட்வைஸ், அவங்க வந்து அட்வைஸ் பண்ணினே இருக்கணும், நம்ம அதை கேட்டுக்கினே இருக்கணும். ஓகேங்களா? சரிங்க, கஸ்டமர் வீடு வந்துட்டேன். எங்கன்னு தெரில, கஸ்டமருக்கு ஃபோன் பண்ணி பேசணும். ஓகேங்களா? இதான் நம்ம சித்தூர், அதாவது காட்பாடியிலேருந்து திருப்பதி போகிற ரூட்டு ட்ரெயின். ஓகேங்களா? இப்படியே போனால் கசமு, கசமுலேருந்து இந்த பக்கம் வள்ளிமலை, வள்ளிமலை போய் அப்படியே சென்னை போய் கனெக்ட் ஆகிடும். லெஃப்ட் எடுத்தோம்னா திருப்பதி போய் கனெக்ட் ஆகிடும். சித்தூர் வழியாக. குளிருதுங்க பயங்கரமாக, பனி பயங்கரமாக பெய்யுது. கஸ்டமர் ஃபோன் வச்சு எங்கன்னு கேட்டப்போ எங்கேயோ சொன்னார், இங்கே தான் கசம் கேட்டை தாண்டி வர சொன்னார்னு நினைக்கிறேன். கேட்டுக்கலாமா? கசம் கேட்டை தான் தாண்டி வர சொன்னார். பயங்கரமாக குளிருது. அதாங்க என்ன பண்ணுறதுன்னே தெரிலங்க. எல்லாமே செலவு தாங்க. அதாவது ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு 1 கோடி ரூபாய் கொடுத்துட்டு உனக்கு 1 கோடி ரூபாய்க்கு ஒரு 50% பிரச்சனை கொடுத்துட்டு எதனா பண்ணா பரவாயில்ல. ஒரு ரூபாய் கூட கொடுக்காத பிரச்சனை மேல பிரச்சனை வந்தா, அதாவது கையில ஒரு ரூபாய் இல்லைங்க, பர்சுல ஒரு ரூபாய் இல்லை, பேங்க் அக்கௌண்ட்லயும் ஒரு ரூபாய் இல்லை. சொந்தக்காரங்க சைட்ல போய் காசு கேட்கலான்னா ஆல்ரெடி 2 லட்சம் கொடுத்ததுக்கு எப்படா திருப்பி கொடுக்குன்னு கேட்பாங்க. யாருக்கிட்ட தான் போய் கேட்கறது அப்போ சொல்லுங்க பார்ப்போம். வீட்டுல அப்பா கிட்ட கேட்கலான்னா அவர்கிட்ட எப்படி போய் கேட்ப? அவர் நான் சம்பாதித்து குடும்பத்தை பார்த்துக்கிறேன், நீ என்ன பண்ற அப்படின்னு நம்மளே கேட்பாரு. நீ வாங்கி வச்சு நீ செலவு பண்றதுக்கே உனக்கு கரெக்டா இருக்குது, இதுல பத்தாது இந்த பிரச்சனையெல்லாம் நான் காசு கொடுத்து உதவணுமான்னு கேட்பாரு. என்னதாங்க பண்றது? நம்மளுக்கு மட்டும் புதுசு புதுசா வருதுங்க பிரச்சனை. ஐயோ, இந்த தடவை என்ன பண்ணலாம், ஆல்ரெடி டிவி கட்டுறதுக்கு காசு இல்லை அடுத்த மாசத்துக்கு. ஓகேங்களா? ஐபோனு வண்டி எல்லாத்தையும் வித்துட்டு தலைமறை விளாண்டுங்கிறேங்க. வாழ்க்கையே வாழ முடியலங்க. எங்கன்னா ஒரு எப்படி சொல்றது, நிம்மதியாக எங்கன்னா ஓஞ்சி போயிடலாங்க. ஓகேங்களா? இருக்கிறவரெல்லாம் வந்துட்டு போய் சேர்ந்துடலாம். நம்ம தான் வந்து கடவுள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம், கடவுளை எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம். ஆனால் அந்த கடவுள் வந்து நம்மள நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாரான்னு தெரியலங்க. எனக்கு உண்மையா புரியலங்க. நம்ம வாழ்க்கை மட்டும் எங்கே தான் போயிட்டு இருக்குன்னு தெரியல.
இது கூட யார் கஷ்டப்பட்டுன்னு வரேன்? இப்போ நான் வாங்கின கடனுக்கு தானே ஓடிட்டு இருக்கேன். நான் என்னவோ அப்படியே ஏங்க நேற்று சாப்பிடவே இல்லைங்க உண்மையாக. என் வாழ்க்கை அப்படியெல்லாம் இருக்குங்க. நைட்டு வந்து மதியம் சாப்பிட்டேன், ஓகேங்களா. நேற்று டீ தான், அப்புறம் மதியம் சாப்பிட்டேன். மதியம் கஸ்டமர் வாங்கி கொடுத்தாரு. நைட்டு வந்து அதுக்கப்புறம் எங்கள் அம்மாவுக்கு எனக்கு டிஃபன் வாங்கி தரேன். இப்படியெல்லாம் ஓடிட்டு இருக்குங்க. நம்மளுக்கு நினைச்சாலே வயிற்ற கலக்குது, புல்ல அரிக்குது. ஐயோ எப்பா சாமி, இந்த வாழ்க்கையே வேணாம்டா சாமி, எங்கன்னா ஒழிஞ்சு போயிடலாம்டா, நிம்மதியாக இருக்கும்டா. மனுஷனா பிறந்த, அதாவது மிருகமா பிறந்தா கூட நிம்மதியா எதனா ஒன்று வேட்டையாடி தின்னுடலாம் போல. மனுஷனா பிறந்தா மட்டும் எவ்வளோ கஷ்டம்டாப்பா சாமி. ஜெயிலு கோர்ட்டு வாசலுன்னு நினச்சி பார்த்தாலே கல் அப்படியே வயிற்றெல்லாம் டக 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 டகன்னு ஏற்கனவே குளிர்கிறா, பேச வாய் வேற வர மாட்டேங்கிறா. சரிங்க, அவனுக்கு அப்படியே சூச்சி வச்சுட்டு இது வேற அடக்க முடியலங்க, அடிக்கடி வந்து நேகுதுங்க குளிரில். அப்படியே அடிச்சுட்டு கிளம்ப வேண்டியது தான், ஓகேங்களா. கஸ்டமருக்கு ஃபோன் பண்ணி பேசிட்டு டைம் ஆயிடுச்சுங்க. ஓகே பாய். எல்லாம் கொஞ்சம் வந்து எப்படி சொல்கிறது, நம்மளுக்கே தெரியாமல் நம்மளை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. கொஞ்சம் சேஃபாக இருங்க, ஓகேங்களா. கொஞ்சம் சேஃப் இல்லை, ரொம்ப ரொம்ப சேஃபாக இருங்க. என்ன பண்ணுறதுனே தெரிலங்க, நம்மளுக்கே தெரியாத நம்மளை யூஸ் பண்ணுறாங்கன்னா அப்போ என்ன பண்ண முடியும்? நம்ம ஐடிலாம் எப்படி போகுதுன்னே தெரில. இப்போ ஆதார் கார்டு எப்படி எடுத்தான்னு தெரில, ஓடிபி எப்படி எடுத்தான்னு தெரில. நான் வந்து வாக்கு மூலம் கொடுத்த மாதிரி நான் வந்து அவர் கட்டலன்னு நான் கட்டுறேன்னு சொல்லிக்கிறேன்னா அது வேறு எப்படின்னு தெரில. என்ன தாங்க பண்ணுறது? நான் எப்படிங்க கட்ட முடியும் சொல்லுங்கள். ஏற்கனவே எனக்கே தலைக்கு மேலே 1008 பிரச்சனை இருக்குது. நான் இப்போ அந்த அமௌண்ட் எப்படி கட்டுவேன் நீங்களே சொல்லுங்கள். எவ்வளோ எவ்வளோ பண்ணி போயிடுது. ஃபோனை திருப்பி மீசையை வேறு எடுத்துவிட்டேன், தெரியாத சேவ் பண்ணுறேன்னு பாருங்க எவ்வளோ பண்ணி போயிடுது தெரியுதுங்களா? தெரியாது கண்டிப்பாக. மீசையை வேறு எடுத்துட்டேன், காவால காலை விட்டேங்க. அவ்வளோ இடம் இருக்குதுடா, இப்படி தள்ளி விட்றான்னா அங்கே டிராஃபிக் இருக்கிற மாதிரி சைடில் விட்டுக்கிறேங்க. தெரியுதுங்களா? காவால காலை விட்டேன், காவால சேரு. எவ்வளோ பனி பெய்யுது பார்த்தீங்களா? எல்லாம் பனி தான் பெய்யுது. அந்த ரோட்டில் போகிறாங்க, செம்ம பனி பெய்யுது. நல்லா அந்த மீசை வர எடுத்து விட்டாங்க. பக்கு பக்குன்னு இருக்குங்க. என்ன பண்ணுறதுன்னே ஒன்றுமே தெரிலங்க. இப்படியே போச்சுன்னு வச்சுங்க, கூடிய சீக்கிரம் எதனா ஒன்று பண்ணிக்க வேண்டியதான்.
என்ன பண்ணுறது? கோர்ட்டில் போயிட்டு நானே பல பிரச்சனை சுற்றின்னு வரேன். இப்போ இவ்வளோ பிரச்சனை கண்டிப்பாக தொடப்பக்கட்டை வேலை விளக்கு.